Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து வாங்குகிற custardpowder வீட்லேயே ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப் டு 3 மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த custardpowder எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு க்ளீனாக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் எல்லாம் ஒரே கப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு மூடி ஃபுல்லாக வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் பவுலில் மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இதில் ஒரு கப் அளவு பால் பவுடர், அரையிலேருந்து முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அண்ட் இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக பவுலில் வந்து மிக்ஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்தே வந்து பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சிட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப் டு 3 மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். கொஞ்சமாக ஏதாவது காற்று போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம மில்க் பவுடரை சேர்த்துருக்கிற வாசி அது கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு ஒரு பவுலில் எடுத்து கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குல்ஃபி மேக்கிங்க்கோ இல்லை கஸ்டர்ட் புட்டிங்க்கோ அப்படி இல்லைன்னா ஃப்ரூட் கஸ்டர்டுக்கோ இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு செய்யக்கூடிய ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் நந்து பட்டன்.